நான் செய்யறது சரியோ தப்போ, அந்த பொண்ணை வேலைக்கு வச்சுக்க முடியாது.
காரணத்தை சொல்லியா? நீ சொல்லலைன்னா நானும் வேலைக்கு போக மாட்டேன்.
அஞ்சலை மட்டும் இல்ல, நாங்க யாரும் வேலைக்கு வர மாட்டோம்.
வாங்கடி போகலாம்.
அஞ்சல, என்னால நீங்க ஏன் வேலைக்கு போகாம இருக்கணும். நான் வீட்டுக்கு போறேன், நீங்க வேலைக்கு போங்க.
நீ சும்மா இரு சாந்தா, என்னதான் நடக்குதுன்னு பாக்கலாமே.
அஞ்சல, உனக்கு என்ன புத்தியா கெட்டு போச்சு? சாந்தா எப்ப வந்தவன்? அவளை பார்த்தா இத்தனை நாள் வேலைக்கு வந்தீங்க.
உண்மைதான் அஞ்சல, நான் நேற்று வந்தவன். என்னால இந்த ஊர்ல குழப்பம் வேண்டாம்.
ஏமா பொண்ணு, இந்த ஊரை கெடுத்து குட்டிச்சவராக்கணுங்கிற முடிவோட தான் இந்த ஊருக்கு வந்திருக்கியா? உனக்கு புண்ணியமா போயிடும், இந்த ஊரை விட்டு போயிடுமா?
யோ, யார ஐயா ஊரை விட்டு போக சொல்ற? இந்த ஊரை உனக்கும் பண்ணையாருக்கு எழுதியா வச்சிருக்கு.
அஞ்சல, நீ அதிகமா பேசுற. என்னைக்கு இருந்தாலும் இந்த இடத்துக்கு நீ வேலைக்கு வந்துதான் ஆகணும்.
வேலை பொல்லாத வேலை, சாந்தாவுக்கு இல்லாத வேலை எங்களுக்கு மட்டும் எதுக்குயா? நீ பயப்படாத சாந்தா. இந்த ஐயா கங்காணி, இன்னையில இருந்து உன் பண்ணையார் நிலத்துல நாங்க யாருமே வேலை செய்ய மாட்டோம். வேணும்னா வெளியூர்ல இருந்து ஆளுங்களை கொண்டாந்து வேலைக்கு வச்சுக்க. வாங்கடி போகலாம்.
ஏய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மணலை கொஞ்சம் அதிகமா போடுங்களேன்டா.
கும்பிடுறேங்க.
என்னடா
திருவிழா வருதுங்க.
வரட்டும்,
செலவு கொஞ்சம் பணம்.
நீங்க வெட்டி முடிக்கிறதுக்கு அது ஒண்ணுதான்டா குறைச்சல். தின்னு விட்டு மாடு மாதிரி வளர்ந்துருக்கானுங்க. ஏண்டா என்னடா வேலை செய்றீங்க?
நாங்க என்ன செய்யணும்னு ஐயா சொல்லுங்க, செய்யலாம்.
ஓஹோ, சொன்னாதான் உங்களுக்கு புரியுமோ? ராஸ்கல், எங்க இருந்தாலும் சிறுக்கி என்னைய எழுத்துக்கிட்டு இருக்கா. ஏண்டா பாத்துக்கிட்டு சும்மா தானடா இருக்கீங்க? பணத்துக்கு வந்துட்டானுங்க, பணத்துக்கு. போங்கடா.
அவன் நெஞ்ச பிறந்து ஈரல எடுக்காம விட மாட்டேன்.
என்னடா இங்க கலாட்டா?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, ஏதோ சின்ன பிள்ளை கோவத்துல.
யாரா நீ? ரவுடியா? கையில என்ன அருவா? என்னடா?
தேவகி, சாந்தா போயிருக்கா?
கோயிலுக்கு. இந்தாங்க,
என்னடி இது காஞ்சோத்தலையா இருக்கு?
காலையில வாங்கிட்டு வந்தது.
தேவி, சாந்தாவை நம்ம வீட்டுல இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்ல.
என்ன சொல்றீங்க?
எத்தனை நாளைக்கு தான் நம்ம வீட்டுல இப்படி அவ சும்மா இருப்பா?
வேற எங்கெங்க போவா? அவளுக்கு நம்மளை தவிர வேற யாரு இருக்காங்க?
என்ன எத்தனை நாளைக்கு தான் இப்படியே சொல்லிட்டு இருப்பா? என்ன பச்சை குழந்தையா? நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னன்னு?
அவளுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவான். பயந்துட்டு இல்ல இருக்கச்சி
ஐயோ, என்ன கை?
உழைக்கும் கை.
வெங்காயம்.
வேலு.
ஐயோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் என்னமோ ஐயா, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
பரவாயில்ல.
அன்னைக்கு மாத்திரம் நீங்க இல்லைன்னா சாந்தாவோட கதி என்ன இருக்குன்னு சொல்லவே தெரியலீங்க.
இது எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி சொல்றது?
உண்மையா எத்தனை வாட்டி வேணா திருப்பி திருப்பி சொல்லாமங்க.
வேலு, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஐயா உட்காருங்க.
வாங்க, போயிட்டே பேசுவோம்.
கடையில பையன் இல்லை. ஒரு நிமிஷம். அண்ணே அண்ணே, கடையை பாத்துங்க. அண்ணன் ஐயாவோட போயிட்டு.
என்னய்யா இன்னும் கால் உந்தி உந்தி நடக்கிறியா?
பரவாயில்ல, சரியா போச்சு.
ஐயா நான் இன்னும் இந்த பயவுல பாக்கலைங்க. பார்த்தேன்னா கண்ட துண்டமா வெட்டி போட்டுருவேன்.
வேலு,
இல்லைங்க, தூக்கு போனாலும் பரவாயில்லைங்க.
வேலு, நீங்க ஃபேமிலி மேன், அப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
சரிங்க. ஆமையா, பழக்கம் அப்படி ஆகி போச்சு. ஐயா என்னமோ பேசணும்னு சொன்னீங்க.
சொல்றேன், ஆனா கோபப்படக்கூடாது.
என்னங்க எனக்கு என்ன தராதரம் தெரியாதா? பாக்குறவங்க எல்லாமா கோச்சுப்பேன். நான் என்ன அம்பிட்டு முரடனா? சொல்லுங்க ஐயா.
நான் சாந்தாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். தப்புன்னு மன்னிக்கணும்.
நான் ஐயா, நீ ஐயா நெசமா பின்ன என்ன பொய்யா சொல்ல போறீங்க? ஒரு பீடி பிடிச்சுக்கிறேங்க. எனக்கு சந்தோஷம் வந்தாலும் பீடி பிடிப்பேன், துக்கம் வந்தாலும் பீடி பிடிப்பேன். நீங்க பிடிக்கிறீங்களா? நீங்க பிடிக்க மாட்டீங்க, நல்லவங்க. சாந்தா என்ன சொன்னா?
நான் சொன்னேன், ஆனா பதிலே சொல்லல.
அப்படி நான் பாத்துக்கிறேன். ஏண்டி இவ்வள தேவகி,
என்னங்க?
நான் சொன்னேன்னு சாந்தாவோட பேசினேன்.
அவளுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லையாங்க?
கல்யாணத்துல இஷ்டம் ஏண்டி மோர காட்ட, அவதான் சின்ன பொண்ணு, ஏதோ இஷ்டம் இல்லை இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா.
இல்லையா?
நீயும் சேர்ந்து தாளம் போட்டுட்டு இருக்க. பெரிய பொம்பளை லட்சமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவே, சாயங்காலம் வருவேன்.